U P S C, T N P S C, T N U S R B மற்றும் டிஆர்பி வைக்கக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்று Aarvam IAS அகாடமியுடைய யூடியூப் சேனலுக்கு இன்றைக்கி நம்ம சந்திக்க இருக்கக்கூடிய சாதனை வெற்றியாளர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமதி ஜெயக்கொடி அவர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வைத்திருந்த எஸ்ஐ தேர்வில் வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி நாலில் வந்து ரிசல்ட் வந்து மிகப்பெரிய நீண்ட போராட்டத்திற்கு பிறகு நிறைய கோர்ட் கேஸ்லாம் போயிருக்குன்னு எல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள் தேர்வர்கள்லாம். ஸோ அதை தாண்டி வெற்றி பெற்று இன்னைக்கு ஜனவரி மூன்றாம் தேதி தமிழக முதல்வர் தலைமையில் நடந்த எஸ்ஐயில் வெற்றி பெற்றவர்களுக்கான பணி நியமன ஆணைய விழாவில் கலந்து கொண்டு எங்கள் வெற்றி பெற்ற Aarvam IAS அகாடமியின் வெற்றி மாணவி ஜெய ஜெயக்கொடி அவர்களுடைய சிறப்பு நிகழ்வுகளை இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறோம். வணக்கம் ஜெயக்கொடி அவர்களே.
வணக்கம் சார்.
ஜெயக்கொடி அவர்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த நேர்காணலில் வந்து உங்களை பற்றின ஒரு இன்ட்ரோடக்ஷன் எங்களுக்கு கொடுங்க. இப்போ நீங்கள் ஓகே, உங்களுடைய கல்வி நீங்கள் என்ன படிச்சீங்க, செகண்ட் உங்களுடைய பெற்றோர்கள் அம்மா அப்பா என்ன ஒர்க் பண்ணாங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கடுத்து நம்ம ஒவ்வொரு கேள்விகளாக பார்க்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே, ஸோ வணக்கம் சார். என் பேர் வந்து ஜெயக்கொடி. நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் தத்தனூர் கிராமத்திலிருந்து வரேன். ஸோ அப்பா அம்மா வந்து பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயி தான். ரெண்டு பேருமே வந்து பசங்களை படிக்க வைக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸோ வந்து வீடு வந்து குடிசை வீடு தான். ஸோ ஒரு மூணு குழந்தைங்கன்னும் போது மேக்ஸிமம் பெண் பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்க மாட்டாங்க. பட் என்னோட பேரண்ட்ஸ் இல்லை, பெண் பிள்ளைகள் தான் முதல்ல படிக்கணுன்ட்டு என்னோட அக்காவும் படிக்க வச்சாங்க, என்னையும் படிக்க வச்சாங்க, தம்பியும் மூணு பேருமே படிக்க வச்சாங்க. ஸோ எங்கள் குடும்பத்தில் ரெண்டாவது ஒரு அரசு அதிகாரியாக நான் வந்து இருக்கேன். எனக்கு முன்னாடி என்னோட தம்பி வந்து அரசாங்க ஊழியராக நியமனம் பண்ணிட்டாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே. ஸோ நான் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் கையால் ஆர்டர் வந்து வாங்கிட்டு இன்ஸ்டியூட்க்கு வந்திருக்கேன் சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஜெயக்கொடி அவர்களே.
நன்றி சார்.
ஏன்னா நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்னபடியே பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகளை வந்து பெரிய அளவில் படிக்க வைக்கிறது இல்லை நம்ம தமிழ் சமூகத்தில் வந்து இப்போ பரவாயில்ல.
ம், பரவாயில்ல.
முதல்ல இருந்து நீங்கள் வந்து சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் வந்து பெண் பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வச்சுருக்காங்க.
ஆமாம் சார்.
கேட்குறதுக்கு உங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஸோ நீங்கள் எப்போ வந்து இந்த ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிங்க? எந்த டியூரேஷனில் வந்து நீங்கள் காலேஜ் படிக்கும் போதே ஆரம்பிச்சிட்டிங்களா, அல்லது காலேஜெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிங்களா? எப்படி பற்றின அவேர்னஸ் வந்துச்சு உங்களுக்கு இது?
முதல்ல வந்து என்ன சொல்லணும்னா, அப்பாவுக்கு அந்த எஜுகேஷன் ரிலேட்டடாக எந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியாது. ஆனால் எங்கே போய் யாரை பார்த்தாலும் எப்படி படிக்க வைக்கிறது, என்ன சேர்க்கலாம், ஒரு டென்த்து முடிச்சுமா, ஒரு மூணு மாதம் இருக்கா, ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் போகணுமா அப்படின்ற மாதிரி எப்போவுமே கேட்டுகிட்டே இருப்பாங்க. டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் அப்பா என்ன சொன்னாங்க, ஒரு டிகிரி போட்டுட்டு கவர்மெண்ட் எக்ஸாம் படின்னு சொல்லிட்டு அப்போவே இன்டிமேஷன் கொடுத்தாங்க. பட் என்னோட ஒரு ஒரு பேட் ஹேபிட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, யாருன்னா ஒருத்தர் சொன்னால் அக்செப்ட் உடனே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்.
ஓகே ஓகே,
அது நானாக முடிவெடுத்து அப்படி பண்ணும்போது அதனால அந்த இடத்துல வந்து விட்டுட்டு காலேஜும் வந்து ஃபார்மசி முடித்தேன். முடிச்சுட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணப்போ அந்த கொரோனா பீரியட் வந்துச்சு பார்த்தீங்களா.
ஆமாம்.
ஸோ ஒரு த்ரீ மந்த்ஸ் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு வர திருப்பி வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா மினிமைஸ் பண்ணிட்டாங்க.
Okay okay
ஓகேங்களா? ஒரு இன்ஸ்டியூட்டில் வந்து அப்போ என்ன பண்ணேன், சரி ஓகே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது என் கூட என் காலேஜில் ஃபார்மசி படித்த ஒரு பொண்ணு எக்ஸாம் கிளியர் பண்ணி ட்ரக் இன்ஸ்பெக்டராக மாறினாங்க. ஸோ என் என்னோட அந்த எஜுகேஷன் குவாலிட்டி தான் அவங்களுக்கும். ஸோ அவங்களால ஒரு டிஎன்பிஎஸ்சியில் கிளியர் பண்ணி ஒரு ஜாப் வாங்க முடியும்னா ஏன் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஹாஸ்பிட்டல்லேருந்து குவிட் பண்ணிட்டேன். குவிட் பண்ணிவிட்டு உடனே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி போல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். டுவெண்ட்டி போல் என்னோடய ப்ரிப்பரேஷன் பீரியட் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ வந்து வேகன்சி வந்தீங்கன்னா குரூப் டூ தான் வந்துருந்துச்சு sir.
okay okay
Group two and group four அடுத்தடுத்து வந்துருந்துச்சு சார். ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி குரூப் டூ படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குரூப் டூ ப்ரிலிம்ஸும் கிளியர் ஆச்சு. ஆனால் மெயின்ஸ் படிக்கிற அளவுக்கு ஃபண்டு கிடையாது. ஸோ மறுபடியும் இன்னொரு இன்ஸ்டியூட்டில் போய் கேட்கலாம் அப்படின்னும் போது யாருமே சப்போர்ட் பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணேன், ஒரு குரூப் ஃபோர் எழுதிட்டேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் எஸ்ஐக்கு வந்து வந்தேன்.
ஓகே ஓகே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஸ்பிரேஷனே யாருன்னா உங்கள் ஃப்ரெண்டு தான். உங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டு அந்த கொரோ கோவிட் பீரியடில் வந்துட்டு அவங்க தேர்வில் வெற்றி பெற்று வாங்கும்போது உங்களுக்கு அது பெஸ்ட் இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு.
ஆ எஸ். ம் ஆ ஆமாம் எஸ்.
பரவாயில்ல, ஓகேங்களா. உங்கள் ஃப்ரெண்டே இன்ஸ்பிரேஷனாக இருந்து நீங்கள் படித்து வந்திருக்கீங்க. முதல்ல போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோர்லாம் எழுதிட்டு கடைசியாக அந்த எஸ்ஐக்குள்ளே வந்தீங்க, அப்படி தானே?
ஆமாம் சார்.
இப்போ அந்த போட்டித் தேர்வில் பார்த்தீங்க அப்படின்னா படிக்கும்போதே வந்து நீங்கள் முதல்ல எதில் ஆரம்பிச்சிங்க? ஸ்கூல் புக்கில் ஆரம்பிச்சிங்களா? எப்படி படிக்க ஆரம்பிச்சிங்க?
சார் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் வந்து ஒரு பேட்டர்ன் இருக்கும் சார். எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம ஸ்கூல் புக் தான் பேஸ். அதை தாண்டி நம்ம வெளியே போகணுன்ற அவசியமே கிடையாது.
ஓகே,
ஓகேங்களா? ஸ்கூல் புக்கு மெயினாக எஸ்ஐக்கு சிக்ஸ்த்லேருந்து டென்த்துக்குள்ளே இருக்க மெட்டீரியலே போதும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஓன் நோட்ஸ் வந்து ஏதாச்சும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் புக்லெட் ஏதாச்சும் கிடச்சுன்னா அதை வச்சு படிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் சிக்ஸ்த்லேருந்து டென்த்துக்குள்ளே இருக்க புக் படிச்சுன்னா கிளியர் பண்ணிடலாம் சார். நம்ம
அப்போ நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சீங்க, அதை தாண்டி வேறு எதுவும் படிச்சீங்களா? மெட்டீரியல் வேறு எதுவும் படிச்சீங்களா நம்ம இதில்?
நம்ம ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமியில் கிளாஸ் எடுத்தாங்க சார். ஸோ அங்கே ஜாயின் பண்ணிவிட்டு அந்த கிளாஸோட மெட்டீரியல்ஸ், அதாவது எப்படின்னா ஆல்ரெடி பிரிண்டட் மெட்டீரியல் கிடையாது.
Okay okay
ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி பிரிண்டட் மெட்டீரியல் கிடையாது. அப்பப்போ என்ன கிளாஸ் எடுக்கிறாங்களோ சிலபஸ் வைஸ் வந்து அப்போவே வந்து மெட்டீரியல் கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக படித்து அது மாதிரி அந்த ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமியோட மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் சார் ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணேன்.
okay okay
ஐ மீன் ரிட்டன்
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்ஸை படிச்சிருக்கீங்க, அது போக ஆர்வம் அகாடமியுடைய மெட்டீரியல் படிச்சிருக்கீங்க.
ப்ளஸ் ஆ மெட்டீரியல் படிச்சிருக்கேன் சார்.
இந்த ரெண்டுமே உங்களோட ப்ரிலிம்ஸ் ப்ரிப்பரேஷன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு.
ஆமாம் சார்.
ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் ப்ரிலிம்ஸ்லாம் முடிச்சிருப்பீங்க. அப்போ அந்த ப்ரிலிம்ஸ் காலத்தில் வரும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் போட்டிருப்பீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா அந்த படிக்கிற நேரத்தில் ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த்தில் எல்லாருமே டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஆமாம் சார்.
அப்போ நீங்களும் டெஸ்ட் பேட்சை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அப்போ அந்த டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணும்போது எப்படி நீங்கள் ரிலீஜியஸாக ஃபாலோ பண்ணீங்க? அது நீங்கள் எந்த மாதிரி அட்வான்சஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க டெஸ்ட் பேட்சுக்கு?
ஓகே சார். நான் வந்து படிக்கிற டைமில் பார்ட் டைமாக தான் படித்தேன். என்னால் ஃபுல் டைமாக படிக்க முடியல. ஏன்னா நான் ஃபினான்ஷியலாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டே படித்தேன்.
Okay okay
அப்போ என்ன பண்ணுவேன்னா, எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் வந்து டெஸ்ட் பேட்ச் தான் வந்து மெயினாக சக்ஸஸ்க்கு வழின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, நான் வந்து ஒரு ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்கன்னா கிளாஸ் நல்லா கவனிப்பேன், மெட்டீரியல் பார்ப்பேன்.
okay okay
என்னால் அந்த சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியலனாலும் டெஸ்ட்டு மட்டும் கரெக்டாக அட்டன் பண்ணிவிடுவேன் பஞ்சுவலாக. ஏன்னா அந்த டெஸ்ட் batch practice பண்ண பண்ண தான் நம்ம மெயின் எக்ஸாம் போகும்போது என்னென்ன எரர் வருமோ அதெல்லாம் நம்ம வந்து ஓவர் கம் பண்ண முடியும்.
okay okay
ஸோ அப்படி டெஸ்ட் பேட்ச் போடையில் இன்ஸ்டியூட்டில் வந்து பர்சனல் கைடன்ஸ் வந்து நம்ம ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமியில் வந்து கொடுத்தாங்க. ஸோ டபுள் ஷேடிங் பண்ணுவோம். அப்புறம் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் வரும். ஸோ அதெல்லாம் பர்சனலாக வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் கைடன்ஸ் நிறைய கொடுத்தாங்க. ஸோ அது மூலயமா ரிட்டன் கிளியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு சார்.
ரியலி பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நிறைய ஆஸ்பிரண்ட்ஸுக்கு. ஏன்னா நீங்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா நான் டபுள் ஷேடிங் பண்ணிடுவேன் சார், அது இன்னும் வந்து நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு சில தவறுகளாக இருக்குது.
ம் ஆமாம் சார். ம் எஸ் சார்.
அப்போ அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து உங்கள் தவறுகளை வந்து நீங்கள் வந்து திருத்திக்க ஆரம்பிச்சிட்டிங்க, ரெக்டிஃபை பண்ண ஆரம்பிச்சு அது இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆமாம் சார்.
ஸோ இந்த இடத்துல உங்கள் தனியாக அது உங்களுக்கு பர்சனல் கைடன்ஸ் கொடுத்தாங்களா நம்ம அகாடமி சார்பாக, அல்லது நீங்களே இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டீங்களா உங்கள் இதை?
எப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ரேங்க் லிஸ்ட் விடுவாங்க சார். ஓகேங்களா? இப்போ ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் அப்படி எழுதுறோம் அப்படின்னா அந்த நாற்பது பேருக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு தெரிஞ்சு அடுத்த முறை ஏன் எதில் வந்து கம்மியாச்சு. இப்போ ரிட்டன்னா ரிட்டன்றது வந்து ஒன் ஃபார்ட்டி கொஷினில் செப்பரேஷனாக இருக்கும், பார்ட் ஏ பார்ட் பின்னு சொல்லிட்டு. அப்போ சைக்காலஜி ஃபோக்கஸ் பண்ணு, இங்கிலீஷை ஃபோக்கஸ் பண்ணு, தமிழ் ஃபோக்கஸ் பண்ணு, ஜிஎஸ்ஸை ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து பர்சனல் கைடன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணும்போது ஓகே ஓவராலாக நம்ம இதை படித்தாதான் சீக்கிரமாக குயிக்காக வந்து நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த பர்சனல் கைடன்ஸ் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே இருக்கும். டெஸ்ட் பேட்சோட ஃபுல்லாமே அந்த பர்சனல் கைடன்ஸ் வந்து இருக்கும் சார்.
ஓகே, இப்போ டெஸ்ட் பேட்டர்னில் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி நமக்கு ஜிஎஸ் கேட்டுருவாங்க, ten English ten Tamil, along with பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சைக்காலஜி இருந்துச்சு.
ஆமாம் sir. ம்
பட் இந்த முறை அந்த தேர்வில் மாற்றிட்டாங்க, ஒரு ஐம்பது சைக்காலஜி கேட்டுட்டாங்க, தமிழவே அவங்க தள்ளி வச்சுட்டு இப்படி வச்சுட்டாங்க நமக்கு கேள்விகளை.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஓகேங்களா? அப்போது அந்த ஜிஎஸ்ஸை படிக்கும்போது உங்களுக்கு ஸ்கூல் புக்கை படித்து மெட்டீரியல் படிச்சிங்க, டெஸ்ட் பேட்ச் போட்டு, இது உங்களுக்கு போதுமானதாக இருந்ததா? வேறு எதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணீங்களா நீங்கள்?
இல்லை சார், கண்டிப்பாக எக்ஸ்ட்ராலாம் நான் படிக்கல. அதாவது நம்ம இன்ஸ் Aarvam I A S அகாடமியோட இன்ஸ்டியூட்டோட materials plus school book தான். இப்போ வந்திருக்க கொஷின், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த எஸ்ஐ கொஷினுமே வந்து பியாண்ட் the limit போகவே இல்லை. அந்த சிக்ஸ் டு டென்த்துக்குள்ளே இருக்க சயின்ஸ் புக்கில் இருந்தும் சோஷியல் சயின்ஸ்லேருந்து மட்டும்தான் வந்துருந்துச்சு.
ஓகே ஓகே
ஒரே ஒரு சேஞ்சஸ் என்னென்னா தமிழ் இந்த டென் கொஷின் வந்து இல் இல்லாமல் போயிருச்சு. அதுக்கு பதிலாக பத்து சைக்காலஜி வந்து கொடுத்துட்டாங்க.
ஓகே
அது மட்டும் தான் சேஞ்சஸ். ஸோ ஸ்கூல் புக்கு பார்த்தாலுமே ஓகே தான்.
நாற்பது கொஸ்டின்.
ப்ளஸ் வந்து மெட்டீரியல் என்ன நம்ம இன்ஸ்டியூட் வந்தீங்கன்னா அந்த மெட்டீரியல் கொடுப்பாங்க டே பை டே.
Okay okay
அப்போ அந்த மெட்டீரியல் படித்தாவே more than enough.
okay okay நீங்கள் பள்ளி படிப்புலாம் எதில் படிச்சீங்க? தமிழில் படிச்சீங்களா இங்கிலீஷில் படிச்சு வந்தீங்களா?
நான் தமிழ் மீடியம் தான் சார் படித்தேன்.
தமிழ்லேயே படிச்சுட்டு வந்தீங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு.
கல்லூரி மட்டும்தான் ஆங்கிலம்.
ஓ, அப்போ கொஞ்சம் ஈஸியாகிடுச்சு உங்களுக்கு, அப்படி தானே?
ஆமாம் சார்.
சரி, ஓகே ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த இதில் வந்து இப்போ போட்டித் தேர்வில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான சூழ்நிலை என்ன அப்படின்னா, நீங்கள் சொன்னதுபடி நான் குரூப் ஃபோரில் வந்து வெற்றி பெறல சார், ஒரு லாங் கேப்பில் தான் நான் வந்து எஸ்ஐ ட்ரை பண்ணேன், எஸ்ஐ ட்ரை பண்ணி வெற்றி பெற்று இன்றைக்கி பதவி வாங்கியிருக்கீங்க, எல்லாம் ஓகே.
ம்
அப்போ அந்த ஒரு இடத்துல இருந்து நீங்கள் வெற்றியை நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டீங்க, தவற விட்டுட்டீங்க.
தவறு. ஆமாம் சார்.
அப்போ அந்த வெற்றியை விட்டேலேருந்து அந்த திரும்ப அந்த வெற்றியை படிக்கிறதுக்கான எத்தனை படிகளை தாண்டி வந்தீங்க, என்னெல்லாம் நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்க, அந்த ஒரு தோல்வியை வெற்றியாக மாற்றுறதுக்கு உங்களுடைய யுக்தியை நீங்கள் என்ன கையாண்டீங்க?
ஒன்றும் இல்லை சார், கன்சிஸ்டன்சி தான். நம்ம ஒரு ஒரு ஆஸ்பிரண்ட்டாக ஃபஸ்ட்டு உள்ளே வரோம், ஒரு கவர்மெண்ட் ஜாபை தேடி வரோன்னாவே அந்த தொடர் முயற்சின்றதை தான் சார் ஃபஸ்ட்டு மைண்டில் செட் பண்ணணும். நம்ம வந்து கரெக்டாக படிக்கிறோம், நம்ம க கரெக்டாக படிக்கலை அப்படின்றத தாண்டி ஒரு நாள் கூட கேப் விடாமல், இப்போ நம்ம இதுதான் டார்கெட் அப்படின்னு வச்சுட்டோம்னா ஒரு நாள் கூட கேப் விடாமல் தொடர்ந்து படிச்சோன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் வந்துடலாம். ஸோ எனக்கு வந்து குரூப் ஃபோர் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், சரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின்ஸ் போட்டேன். பட் வரலன்னும் போது அப்போ நம்ம ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒன்று விட்டுருக்கோம், அதை அடுத்த முயற்சியில் வந்து கண்டிப்பாக இது பண்ணணும்னு சொல்லிட்டு எப்போ குரூப் ஃபோர் ரிசல்ட் வந்துச்சோ அது தொடர்ந்து எஸ்ஐக்கு படிக்க ஆரம்பிச்சிச்சு சார். ஒரு டூ டேஸ் கூட வெயிட் பண்ணாமல் இன்றைக்கி ரிசல்ட் வருது வரல அப்படின்னு தெரிஞ்ச உடனே கவுன்சிலிங் வரைக்கெல்லாம் வெயிட் பண்ணலை.
கட் ஆஃப் அதிகமாக போன உடனே சரி ஓகே நம்ம உடனே இறங்கிடுவோன்ட்டு உடனே எஸ்ஐக்கு வந்துட்டேன் சார். அதே தான் ஒரு தோல்வி முடிஞ்சிச்சுன்னா அடுத்து ஓகே அழுது அழுதுக்காக அழுதுகிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணோம், உடனே வந்து அடுத்த அடுத்த பிளான் என்ன, அடுத்து என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு உடனே சேஞ்ச் ஆகிட்டா போதும் சார்.
ஸோ ரியலி இது கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு தோல்வி முடிஞ்சாலும் நான் வந்து அதில் முடங்கி கிடக்கல சார், நான் அதில் வெற்றியை வந்து நான் மாற்றி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றது கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ போட்டித் தேர்வுக்கு படிக்கும்போது நமக்கு ஃபினான்ஷியலாக கண்டிப்பாக தேவை சப்போர்ட் நமக்கு.
சரி
ஸோ ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க ஆல்ரெடி. வந்து நான் பார்ட் டைமாக சார் நான் படிக்கவே ஆரம்பித்தேன். அப்போ வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஃபினான்ஷியல் கண்டிஷன்ஸ் இருந்திருக்கு, அதை தாண்டி வந்திருக்கீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தலை நீங்கள் தேர்வை வந்து நீங்கள் பார்த்து இருபத்தி நாலில் வெற்றி பெற்றிருக்கீங்க, இருபத்தி ஆறில் வந்து வாங்கியிருக்கீங்க பணி நியமன ஆணையை.
ஆமாம் சார்.
ஓகேங்களா? அப்போ அந்த இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் அந்த குறிப்பிட்டப்பட்ட ஒரு ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே எப்படி நீங்கள் ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி வந்தீங்க? ஏன்னா நீங்கள் வந்து போட்டித் தேர்வில் வந்து இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுறது பெரிய விஷயம், வெற்றியும் பெற்றாச்சு.
ஆமாம்
வெற்றியும் பெற்று இந்த பணி நியமன ஆணை வாங்குறதுக்கே நீங்கள் ஒன்றரை ஆண்டுகாலம் காத்திருக்கீங்க. அப்போ அந்த ஒன்றரை வருஷம் வந்து நீங்கள் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி வந்திருப்பீங்க.
ஆமாம் சார்.
ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு மாரல் சப்போர்ட்டிவாக யார் இருந்தாங்க, எப்படி அதை தாண்டி வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்கள் வாங்கியிருக்கீங்க?
ஸோ வந்து எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எழுதிட்டு இருபத்தி நாலில் ரிசல்ட் வந்தாச்சு. சரி போயிடுவோம், அடுத்த மாதம் வந்து கண்டிப்பாக ட்ரைனிங் போயிடுவோன்ற ஒரு ஹோப்பில் இருந்தோம். சடனாக வந்து கேஸ் போட்டதால் என்னாச்சு, சரி ஓகே போக முடியாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஃபினான்ஷியலாகவும் நமக்கு வேணும், கொஞ்சம் இண்டிபெண்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னும் போது தேடி பார்க்கும்போது சரி நம்ம எஸ்ஐ கிளியர் பண்ணியிருக்கோம், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எஸ்ஐ வந்து கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு நம்மளால் ஒரு நூறு பேரை வந்து கண்டிப்பாக எஸ்ஐ ஆக்க முடியும்னு தெரிஞ்சு உடனே நான் படித்த இன்ஸ்டியூட்டான Aarvam I A S அகாடமிக்கு வந்து சார் இது மாதிரி எஸ்ஐக்கு வந்து நம்ம ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் மாதிரி போடுவோம், நான் வந்து கைட் பண்ணுற பசங்களுக்கு நான் எந்த பாதை கடந்து வந்தனோ அதை வந்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், அது வந்து கிளாஸாக இருக்கட்டும் டெஸ்ட் பேட்சாக இருக்கட்டும் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம Aarvam I A S அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேட்சுக்கு வந்து கிளாஸ் எடுத்தேன். அது மூலிமா பசங்களுக்கு நிறைய டீச் பண்ணேன், எது இதெல்லாம் படிக்கணும், எது இதெல்லாம் எப்படி படிக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லிக் கொடுத்தேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேட்சில் நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து நிறைய ஸ்டூடெண்ட் எழுதியிருக்காங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் சரி, அப்போலேருந்து இப்போ வரைக்கும் வந்து இன்ஸ்டியூட்டில் வந்து ஒரு மென்டார் போல் வந்து எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உருவாக்கிட்டு இருக்கேன் சார்.
ஓகே ஓகே ஜெயக்குமார். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்னது போல் உங்களுடைய பேரண்ட்ஸ்லாம் வந்து ஃபார்மர்ஸ்லேருந்து கடந்து வந்திருக்காங்க, உங்களை மிகப்பெரிய லெவலில் படிக்க வச்சுருக்காங்க. அங்கேருந்து நீங்கள் படித்து வெற்றி பெற்று அதுக்கடுத்து நீங்கள் ஒர்க்கெலாம் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் இன்ஸ்பயர் ஆகி இங்கே வந்திருக்கீங்க. ஒரு சில தவறுகளை திருத்திருக்கீங்க நீங்கள். இன்றைக்கி உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தவறுகள் பண்ணுறாங்க, அது திருத்த மாட்டேன்றாங்க. நீங்கள் சொன்னது மாதிரி தோல்வி பெற்றேன் சார், நான் வந்து முடங்கியே உட்காரல, அடுத்த நாள் நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி நிறைய இன்ஸ்பிரேஷனாக எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. உங்கள் கைடன்ஸ் கண்டிப்பாக எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்க போகுது இந்த நாளில். ஸோ மீண்டும் வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பயணம் வந்து மென்மேலும் வந்து நீங்கள் சிறந்து விளங்கி மக்கள் சேவை நீங்கள் எனது ஆற்றலை நான் வந்து இதில் வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி சார்.
ஓகே, நன்றி ஜெயக்கொடி அவர்களே. நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.